Hello friends, welcome back to S R V Kalakkals. நம்ம இன்றைக்கி எக் பர்கர் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி பர்கர் பன் வச்சு பண்ணாமல் ப்ரெட் வச்சு பண்ண போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எக் பர்கர் பண்ணுறதுக்கு முட்டையை நம்ம இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் நல்ல ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த முட்டைக்கு தேவையான சில்லி ஃப்ளேக்ஸும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை கலக்க வேண்டாம், இப்படியே வச்சு ஸ்டீம் பண்ணால் தான் பர்கருக்கு நல்லாயிருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கடாய்க்கு மிடில் முட்டையை வச்சு மூடி வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எக்கு பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ மினிட்ஸில் குக் ஆயிரும். ஸோ இந்த கேப்பில் நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெட்டு வச்சு பண்ணுறேன். நீங்கள் பர்கர் பன் வச்சு பண்ணுறதா இருந்தால் பர்கர் பண்ணை மிடில் ரெண்டாக கட் பண்ணி லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துங்க. நான் ஆல்ரெடி பர்கர் பன் வச்சு சிக்கனும் எக்கும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா பசங்க மட்டும் இல்லை பெரியவங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட்டோட ரெண்டு சைட்லேயும் பட்டர் அல்லது கீ ஆட் பண்ணி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் ப்ரெட்டில் தான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வீட் ப்ரெட்டில் கூட ட்ரை பண்ணலாம். அதுவும் நல்ல ஹெல்த்தியாகவே இருக்கும். எப்போவாவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒயிட் ப்ரெட்டில் ட்ரை பண்ணதும் தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ எக்கும் நல்லா ஸ்டீம் ஆகிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே ஆற விட்டுட்டு சைடில் நம்ம கத்தி அல்லது ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு இலக்கி விட்டால் ஈஸியாக வந்துடும். ஆனால் முட்டை சூடோடு இருக்கும்போது எடுக்கக்கூடாது, பிஞ்சு போகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிடுங்க. ரெண்டு ப்ரெட்டோட ஒவ்வொரு சைட்லேயும் லைட்டாக மயோனஸ் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மஸ்டர்ட் மயோனஸ் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் ஒயிட் மயோனஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பர்கர் பன்னுக்குன்னா கொஞ்சம் மயோனஸ் ஜாஸ்தியாகவே வைக்கலாம். இது ப்ரெட்னால நான் கொஞ்சம் கம்மியாக தான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் ஜாஸ்தியாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக் பர்கராக இருந்தாலும் சரி, சிக்கன் பர்கராக இருந்தாலும் சரி, வீட்டில் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கினா ரொம்பவே ரேட்டு ஜாஸ்தி. எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் சரி, டிஷ்ஷாக இருந்தாலும் சரி, நமக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. So one or two times flop ஆக தான் செய்யும். அதுக்கப்புறம் அழகாக வரும். ஸோ கஷ்டம்னு நினச்சா எல்லாமே கஷ்டம்தான், ஈஸின்னு நினச்சா எல்லாமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த எக்கை அப்படியே எடுத்து நம்ம மயோனஸ் அப்ளை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு லேயர் லெட்யூஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ப்ரெட்டுக்கு மேலே லெட்யூஸ் வச்சுட்டும் எக்கு வைக்கலாம், எக்கு வச்சுட்டும் லெட்யூஸ் வைக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதுக்கு மேலே ஆனியனை வட்ட வட்டமாக இந்த மாதிரி ரிங் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் ஒரு லேயர் மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் சீஸ் ஸ்லைஸ் இருந்ததுன்னா ஒரு லேயர் சீஸ் ஸ்லைஸும் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வித்தவுட் சீஸ் ஸ்லைஸ் தான் வைக்கிறேன். ஏற்கனவே சீஸ் ஸ்லைஸ் வச்சு ஒரு பர்கர் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீஸா பர்கர்னால் உயிர். ஸோ நம்ம அடிக்கடி கடையில் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இனிமேல் நீங்களும் வீட்டிலேயே பர்கர் ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பர்கர் பன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ப்ரெட்லேயும் ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு ப்ரெட்டும் ஒரே ஒரு எக் இருந்தால் போதும், கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். பசங்களும் மிச்சம் வைக்காமல் வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸோ நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் ப்ரெட் பர்கர் ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ப்ரெட் பர்கர் எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.